இந்த வீடியோவை தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இந்த கதையோட முன் கதை பத்தி தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க செம்படவன் பூதத்து கிட்ட சொன்ன கதை யூனான் மன்னனின் நயவஞ்சக அமைச்சன் செய்த அக்கிரமம் அன்றைய காலத்துல கிரேக்க நாட்டை யூனான் என்ற மன்னன் ஆண்டு வந்தான் அவனுடைய பேராற்றல் கண்டு பல நாட்டு மன்னர்கள் அவனுக்கு உதவி செய்ய காத்துக் கொண்டிருந்தார்கள் அவனிடம் பெரிய படை இருந்தது அதனால் அனைத்து அரசர்களும் அவனுக்கு பயந்து காப்பம் கட்டி வந்தார்கள் அவன் சிறந்த ராஜதந்திரியும் கூட எனினும் செல்வத்தையும் அறிவையும் அவனுக்கு வாரி வழங்கிய இறைவன் ஏனோ தொழுனோ என்ற பெருவியாதியையும் அவனுக்கு கொடுத்து விட்டான் அதனால் யூனான் அனுதினமும் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தார் அவரது அந்த பெருவியாதியை தீர்க்க எண்ணற்ற மருத்துவர்கள் முயன்றும் கூட முடியாமல் போனதுதான் கொடுமை யூ சாப்பிடாத மருந்துகளே இல்லை என்ற அளவுக்கு பலவிதமான மருந்துகளையும் உட்கொண்டார் ஆனால் நாளுக்கு நாள் அவரது வியாதி பெருகிக் கொண்டுதான் போனதே தவிர சிறிதும் குறையவில்லை அதுதான் கொடுமை இந்த சமயத்தில்தான் மருத்துவ மேதை என்ற பல நாடுகளிலும் புகழ்பெற்ற மாபெரும் அறிஞரான தூபான் எனும் ஞானி அந்த நகரத்துக்கு வந்தார் அவரை பார்த்தவுடனேயே மக்கள் அடையாளம் கொண்டனர் அவ்வளவு பிரபலமானவராக அவர் இருந்து வந்தார் அத்துடன் அவரது மனமும் கூட நன்மைகளின் இருப்பிடமாகவே திகழ்ந்தது மருத்துவ சாஸ்திரம் மட்டுமன்றி தத்துவ சாஸ்திரத்திலும் ஆழ்ந்த புலமை பெற்றவர் அவர் மருத்துவத்தை தொழிலாக செய்யாமல் சேவையாக செய்து வந்தார் பலருக்கு இலவச மருத்துவ சேவையையும் அவர் வழங்கியுள்ளார் அதனால் சில ஊரில் வாழ்ந்த மக்கள் அவரை தெய்வமாகத்தான் போற்றினார்கள் இந்நிலையில்தான் தூபான் அந்நாட்டு அமைச்சரான யூனானுக்கு ஏற்பட்ட தொழுநோயை பற்றி கேள்விப்பட்டார் அவருக்கு அரசரை குணமாக்க வேண்டும் என்ற எண்ணம் பிறந்தது அத்துடன் அது தன்னால் முடியும் என்றும் அவர் நம்பினார் அதனால் அரசரை அந்நாட்டின் அரண்மனைக்கு விரைந்தார் காவலர்கள் தூபானை பார்த்த மட்டில் உணர்ந்து கொண்டார்கள் அவர் யார் என்று அத்துடன் அவரை உள்ளே செல்ல அனுமதித்தனர் தூபான் மன்னரை சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினார் அத்துடன் யூனானுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் பேசினார் அதனால் யூனான் மகிழ்ச்சியடைந்து தனது நோய் நிச்சயம் நீங்கும் என்று நம்பினார் பிறகு தூபானிடம் அரசர் எனது நோய்க்கு எவ்வகையில் மருத்துவம் பார்க்கப் போகின்றீர்கள் என்று கேட்டார் அதற்கு தூபான் அரசே தாங்கள் எந்தவித மருந்தையும் உட்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது ஏன் தைலங்களை கூட தாங்கள் தேய்த்து குளிக்க வேண்டிய தேவையில்லை களிம்பு வகைகளை கூட தேகத்தில் பூசிக்கொள்ள வேண்டியதில்லை ஏன் கசப்பு சுவை கொண்ட கஷாய மருந்துகளை கூட அறந்த வேண்டிய அவசியமில்லை ஆம் இந்த வகையில் தான் உங்களை நான் குணப்படுத்த போகிறேன் என்றார் உண்மையாகவா இது சாத்தியமா என்று கேட்டார் மன்னர் ஆம் என்றார் தூபான் உடனே அரசர் மனம் மகிழ்ந்து தூபான் தனது அரண்மனையில் தங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார் தூபானுக்கு ஒரு அற்புதமான கலைநயம் மிக்க அறை ஒன்று கொடுக்கப்பட்டது அதில் தனது நூல்களை எல்லாம் பத்திரமாக அடுக்கி வைத்தார் தூபான் பிறகு போலோ விளையாட்டிற்கு பயன்படும் மட்டையை தயார் செய்தார் தூபான் அதிலும் அதனை சற்று வித்தியாசமாகவே தயார் செய்தார் தூபான் குறிப்பாக அதில் நிறைய துவாரங்களை உண்டு பண்ணி அதற்குள் பலவிதமான மூலிகைகளின் தூளை நிரப்பினார் இதேபோலவே பந்தினுள்ளும் நிரப்பி அதன் வாயை அடைத்தார் அடுத்த நாள் காலை தூபானந்த பந்தையும் மட்டையும் கொண்டு வந்து அரசரிடம் கொடுத்தார் பிறகு அவரிடம் அரசே இந்த பந்தையும் மட்டையையும் வைத்து நீங்கள் நாளை காலையில் அதுவும் சூரிய ஒளியில் விளையாட வேண்டும் அப்போது உயர்வை நன்றாக வெளிவர வேண்டும் அந்த அளவுக்கு நீங்கள் ஓடி ஆடி விளையாட வேண்டும் அப்போது இந்த பந்திலும் மட்டையிலும் இருக்கும் மூலிகைகளின் தூள் வெளியில் வந்து உங்கள் ஸ்பரிசத்தில் படிய வேண்டும் மேலும் இதில் தான் அடைத்து வைத்திருக்கும் அனைத்து மூலிகைகளின் காற்றையும் தாங்கள் சுவாசிக்க வேண்டும் அவ்வாறு தாங்கள் அந்த தூளின் மனத்தை சுவாசித்தால் நிச்சயம் தங்களது நோய் குணமாகும் என்று கூறி முடித்த தூபான் அந்த பந்தையும் மட்டையையும் எப்படி பிடிக்க வேண்டும் என்பது பற்றிய அறிவுரைகளையும் கூட மன்னருக்கு வழங்கினார் அதனை சரியாக பின்பற்றி அடுத்த நாள் காலையில் மன்னர் போலோ விளையாட்டை விளையாடினார் இதேபோல அன்றைய தினம் இரவும் தூபான் இன்னொரு மூலிகை பொடிகளைக் கொண்ட பந்தையும் மட்டையையும் அரசரிடம் வழங்கினார் அதை கொண்டு அடுத்த நாளும் மன்னர் போலோ விளையாட்டை ஆர்வமுடன் விளையாடினார் இப்படி சுமார் ஒரு வாரம் நடந்தது ஒரு நாள் மன்னர் குளித்து முடித்து உற்சாகத்துடன் குளியலறையை விட்டு வெளியே வந்தார் அப்போதுதான் பிடித்திருந்த தொழுநோய் முற்றிலும் குணமாவதை அவர் உணர்ந்தார் உடனே தூபானை அழைத்து அதற்காக நன்றியை தெரிவித்தார் அத்துடன் அவருக்கு விலை மதிக்க முடியாத பரிசு பொருட்கள் பலவற்றை கொடுத்து கௌரவித்தார் மேலும் ஒரு மிகப்பெரிய மாளிகை ஒன்றையும் பரிசளித்தார் பிறகு தூபானிடம் அரசர் தாங்கள் இனி ராஜ வைத்தியராக எனது நாட்டிலேயே தங்கிவிடலாம் அத்துடன் தங்களது ஆராய்ச்சியையும் தொடர்ந்து தாங்கள் எனது நாட்டிலேயே செய்து கொள்ளலாம் அதற்கு தேவையான அனைத்தும் தங்களுக்கு செய்து தரப்படும் என்றார் அரசர் யூனானின் கட்டளைப்படி தூபான் அந்த நாட்டிலேயே தங்கினார் மன்னரின் தீர்க்க முடியாத நோயை தூபான் தீர்த்ததால் அவருக்கு அந்த நாட்டிலும் அரண்மனையிலும் அப்படி ஒரு மரியாதை அளிக்கப்பட்டது தூபான் பெரிதும் மதிக்கப்படும் மனிதராக திகழ்ந்தார் இது இப்படி இருக்க மன்னருக்கு பல அமைச்சர்கள் இருந்து வந்தார்கள் அவர்களில் ஒருவன் அதிக பொறாமைக்காரனாகவும் பிறர் நன்றாக வாழ்வதை பொறுக்க முடியாதவனாகவும் இருந்தான் அவன் ஞானி தூபான் போற்றப்படுவதை விரும்பவில்லை மேலும் அந்த பொறாமையால் அந்த அமைச்சர் தூபானை பற்றி மன்னரிடமே தவறாக பேசத் தொடங்கினார் எனினும் அந்நாட்டு மன்னர் அதனை பொருட்படுத்தவில்லை ஒருநாள் மீண்டும் அந்த அமைச்சர் ஞானி தூபான் அவர்கள் தங்களுக்கே கெடுதல் நினைக்கக்கூடும் என்று மன்னரிடம் கூற அதனை கேட்ட அரசர் அதீத கோபமடைந்தார் அந்த அமைச்சரை பார்த்து தூபான் ஒரு உண்மையான ஞானி அவர் போற்றுதலுக்குரியவர் அவரது திறமைக்கு இந்த நாட்டை கூட அவருக்கு பரிசாக கொடுக்கலாம் ஏனெனில் அவர் எனது தொழுநோயையே போக்கியவர் நீ சொன்ன விஷமத்தனமான வார்த்தைகளை நம்பி உன்னுடைய பேச்சைக் கேட்டு நான் அந்த ஞானியை துன்புறுத்தினால் சிந்துபாத் அவர் வளர்த்த வள்ளூரை கொன்றதைப் போன்ற மூடத்தனமான செயலை செய்தவனாவேன் நான் என்றார் இப்படி கூறிவிட்டு கதையை நிறுத்தினாள் ஷாரஜாத் அப்போது இருள் மெல்ல விலகிக் கொண்டிருந்தது அதனால் இரவு விடை பெற்றுக் கொண்டிருந்தது ஒரு அர்த்தத்துடன் மன்னர் ஷாரியரை பார்த்தாள் ஷாரஜாத் தனது மனைவியின் பார்வையை புரிந்து கொண்ட ஷாரியர் சரி பொழுது விடிந்ததை எனக்கு சொல்லாமல் சொல்கிறாயா எனில் இப்போதைக்கு நான் போகிறேன் மீதி கதையை நான் இன்று இரவு வந்து கேட்கிறேன் கண்டிப்பாக மீதி கதையையும் சொல்ல வேண்டும் சரிதானே என்று கூறிவிட்டு தனது அலுவலக பணியை பார்க்க சென்றார் பிற்பாடு அன்றைய பொழுதும் அற்புதமாக கழிந்தது இரவு வேளையும் நெருங்கியது ஷாரியர் ஷாரஜாத்தை நெருங்கி மீண்டும் கதையை கேட்க தொடங்கினார் அப்போது ஷாரஜாத்தும் சிந்துபாத் என்ற அரசனின் முட்டல் செயலை பறைசாற்றும் கதையை கூறத் தொடங்கினாள் சிந்துபாத் கேள்விப்பட்டிருக்கீங்களா சிந்துபாத்தோட கதையை அடுத்த பதிவுல கேட்போம்